கந்தர் அலங்காரத்தில் 16வது பாடல். கட்டாயமாக நாமெல்லாம் நடைமுறையில் கொண்டு வர வேண்டிய பாடல். நமக்கு அருணகிரிநாத சுவாமிகள் உபதேசம் பண்ணுகிறார். 16வது பாடல் என்றும் இருக்க வேண்டும் என்று இந்த பாடலில் நமக்கு சில உபதேசங்களை பண்ணுகிறார். தடுங்கோள் மனத்தை, மனசு புலன் வழியில் போய் அலைகிறது. எப்படி எப்படி எல்லாமோ போய் அலைந்து கொண்டிருக்கிறது. காடுங்கரையும் மனக்குரங்கு கால் விட்டோட அதன் பிறகே ஓடும் தொழிலால் பயனுள்ளதோ என்கிறார் தாயுமானார். மனசு ஓடுது, அடக்க முடியலே. கோயில், வழிபாடு, பூஜை, யோகம் எதுலையும் வரமாட்டேங்குது. இதை விட்டுட்டு எங்கேயோ போகுது. இந்த மனசு இறந்தாத்தான் தேவலை. சினமிறக்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமிறக்க கல்லார்க்கு வாயேன் பராபரமே. மனசு இறந்து போகலன்னா உன் வாயினால என்னடா லாபம்? தாயுமானார் கேட்கிறார். ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலமகற்றி வளர் அந்தி பகலற்ற நினைவு அருள்வாயே. திருப்புகழ். தனியா மனத்தை தடுத்த நிறை தவத்தோர் காணும் தயாபரியே என்பது அங்கையர்க்கண் அம்மை பதிகம். அதனால என்ன செய்யணும்? மனத்தை ஓய்வின்றி சிந்திக்கக்கூடிய மனத்தை ஒருமுகப்படுத்த.